ஆரஞ்சு போட்டாலும் சரி ஆப்பிள் போட்டாலும் சரி செம்பரம்பாக்கம் ஏரி தாங்கும் செம்பரம்பாக்கம் ஏரி ஆய்வு செய்த பின் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி தொடர்மழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி வேகமாக நிரம்பியது இந்நிலையில் ஆயிரம் கனடியில் உபரி நீர் திறப்பது தொடங்கி ஆறாயிரம் கனடியாக உயர்த்தப்பட்டது பின்னர் நீர்வரத்து குறைந்ததன் காரணமாக தற்போது மூன்றாயிரம் கனடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது இந்நிலையில் அமைச்சர் துரைமுருகன் செம்பரம்பாக்கம் ஏரியில் ஆய்வு மேற்கொண்டார் அப்போது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எந்தெந்த பகுதியிலிருந்து நீர் வருகிறது உபரி நீர் திறந்து எந்தெந்த பகுதி வழியாக அடையாறு கலக்கும் என்பது குறித்து அதிகாரிகள் அவரிடம் விளக்கி காண்பித்தனர் உடன் அமைச்சர் அன்பரசன் காஞ்சிபுரம் கலெக்டர் கலைச்செல்வி மோகன் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை ஆகியோர் இருந்தனர் பின்னர் அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது மழையில்லை என்று யார் சொன்னது தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்காரர் சொல்லி இருப்பார் ஆரஞ்சு போட்டாலும் சரி ஆப்பிள் போட்டாலும் சரி செம்பரம்பாக்கம் ஏறி தாங்கும் எந்த குறையும் நான் சொல்ல விரும்பவில்லை குறைகள் இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும் அதிமுக எங்களை பாராட்டி தீர்மானம் போடுவார்கள் அப்படி போட்டால் தான் எதிர்கட்சி அப்படி போடவில்லை என்றால் நானே கேட்பேன் என்ன எதிர்கட்சி என்று என்று கிண்டலாக பேசினார் இவ்வாறாக பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டார் பத்து மணி நிலவுப்படி செம்பரமாக்கு ஏறின நிலவரம் மூணு மணி ஆறு நாலு அஞ்சு டிஎம்சி அதனால

சார் இப்போ முழங்கால அளவு தண்ணில நடந்துக்கின்னே மழை பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க இதுதான் திராவிட மர அரசல்லாம் தமிழ் சிவை சௌந்தரராஜன் அவர்கள் கேள்வி கேட்கறேன் முழங்கால எதுவும் நடந்து போறாங்க மழை தண்ணில அப்படி நடந்து போகும்போதே மழை பாதிப்பு இல்லன்னு சொல்றாங்க இதுதான் திராவிட மலையில அரசான்னு கேக்குறாங்க யாரு மழை சொல்றதுதான் அவங்க கூட தாமி சார் இன்னும் ஒரு சிலதானே ஆரஞ்சு போட்டுருக்கு சம்பரமாக்கா ஏரியா தாங்கமா சார் ஆரஞ்சு போட்டாலும் சரி

சார் இந்த உபரி நீர் திறப்பால இந்த பாலம் வந்து தாங்கல பாலம் இந்த அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது ஆறாயிரம் கணக்கு சாலை மேல தண்ணி போகுது அதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க இப்ப இந்த குறையாத பெற்றதான் சொல்ல விரும்பல குறை இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும் இந்த புயல்ல வந்து திமுக அரசு வந்து சரியா செயல்படலன்னு அதிமுக பொதுக்குழு கூட்டத்துல வந்து தீர்மானம் போட்டுருக்காங்க சார் பாராட்டியா போடுவோம் அது எதிர்கட்சி அப்படி போடல நான் எதிர்கட்சி நானே சொல்றேன் அப்படி போடுறேன் பிள்ளைப்பாக்க ஏரி ஸ்ரீபர்முத்து ஏரி தென்னேரி இது போற ஏரிகள் வந்து ஒரு டிஎம்சிஎம் நீர் தேக்கி வைக்க முடியும் ஆனா அது தூர்வாராம இருக்கு ஏரி வந்து பிள்ளைப்பாக்க ஏரிநூறு கண்ணடி வந்து செம்பரம்பாக்கம் வந்தது அதை தூர்வாரி தான் இன்னும் நீர் தேக்க வைக்கலாம் பெரும்பாலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்துல தூர்வாராம இருக்கு நீர்வளத்துறைக்கு மழை வேலை நீர்வளத்துறைக்கு மட்டும் நாப்பதாயிரம் ஏரிக்கு வேலை இருக்கு ஒரு பக்கம் தூர்வாரா இன்னொரு பக்கம் ரெண்டு போயிடுது எல்லாத்தையும் தூர்வாரத்துக்கு வேண்டிய நிதி ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுக்கல அதுக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கும் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல முடியாத பிரச்சனை ஒரு ஒரு நேரம் ஏதாவது கானிக்கா இருக்கோ அதுக்கு மாறிடுவோம் கருத்து சொல்றதை நான் குறித்து வச்சுக் கொள்வோம் அது ஏரிக்கு என்ன சார் இந்த ரெண்டு மாவட்டத்துலதான் வெள்ள பாதிப்பு ஏரிகள் எல்லாம் நிரம்பணா இப்போ வரப்புற மழை வந்து கனமழையா இருந்ததுன்னா எல்லா ஏரியும் இப்ப பெரும்பாலும் நிரம்பிடுச்சு இப்ப செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏரி வந்துச்சு அப்ப இன்னும் மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி நேரா இங்க சம்பரம் பாக்கத்துக்கும் அடையாற்றுக்கும் வரும் இனி வரும் காலங்கள்ல கொஞ்சம் அது தூர் வரணும் நல்லா இருக்கும் நம்ம கண்ட்ரோல பல ஆயிரம் இருக்கலாம் யோசனை அற்புதமான யோசனை கவனிக்கப்படும் குறிக்க வைத்துக் கொள்ளுன்னு சார் உங்க எம்எல்ஏ சார் வந்து சட்டமன்றத்தில் உங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க இந்த வரதராஜபுரம் பகுதியில வந்து முழுமையான நீர் அகற்றத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும் சொல்லுங்க அது பத்தி ஏதாவது ரெண்டு வார்த்தை சார் உத்தரவாதம் தான் கொடுத்துட்டாரு பண்ண வேண்டாம் உடனே இது பண்ணலாமா சார்

செம்பரமாக இந்த தங்கு திளாச்சும் நடவடிக்கை செம்பிரமில கை கலக்க சொன்னதுக்கு தாங்க நாட்டுல போவாங்க இல்ல இருக்கா சவிதா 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 அவங்க மொத்த கவிஞரையும் இதை விட்டுட்டாங்க அத போய் கோத்தா கோத்துக்காரு நல்ல தண்ணி வரலாம் நல்லதும் பாத்துக்கோங்க அங்கெல்லாம் பாத்துட்டு போய் சொல்றோம் ஜஷி சொல்றாரு மறுபடியும் நல்ல தண்ணி வரலாம் கண்ணு தண்ணியா பாருன்னு சொல்லிருக்காரு அதனால அதுக்கு ரெண்டு பேரும் வாங்க வாக்களித்து வாங்குறாங்க அதுக்கு ரெண்டு பேரும் எழுத்து குடிக்க தண்ணீருக்காக நாங்க எனக்கு எனக்கான எழுப்பும் கிடையாது கழிவு நீரை கூடாதுதான் பொதுவாகவே பெரிய பிரச்சனை இருக்கு எதுவா இருந்தாலும் கொண்டாது அது ஏரியில இல்லை கால்வாயில் போட்டு குப்பை வர்றாங்க பாருங்க நம்ம கூட அதையும் அந்த முறையில கொட்டுவாங்க எந்த எங்களுடைய மாவட்டத்தில் வாக்குறதுக்குன்னா அந்த காம்பூர் வாணி மாடி வந்து பாத்தீங்கன்னா குப்பா கொட்டு கொட்டி பாலாறே ரொம்ப ஆகி போயிருக்கு அதனால மக்களுக்கு அந்த அவேர்னஸ் வரும் இது பொது இடம் அப்படின்னு நாம என்ன சொன்னாலும் என்ன பண்றது அது ரெண்டு அரசியல் வந்துடுது உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் இங்க ஒரு இடம் நான் சொல்ல விரும்பல ஒரு ஏரியில கணக்கு தான் எடுத்தோம் நீ எத்தனை இருக்குன்னு சொல்றேன் சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றான் உங்க சீஃப் செக்ரட்டரிய கூட பார்ல ஏத்திட்டாங்க என்ன பண்றீங்கன்னு ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கு ஆனா ஆர்டர் எங்களுக்கு சொல்ல முடியல சரி இருக்கட்டும் கரெக்ட் எடுக்க எவ்வளவு நூறு பேர் நிறுத்திட்டேன் என்ன பண்றது எம்எல்ஏ சோதி பொதுவா இந்த எம்எல்ஏக்களுக்கு என்னன்னா அது நம்ம ஓட்டுக்கு போச்சு அது நம்ம ஓட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அதுதான் சொல்றாங்க அதுக்கு என்ன பண்ண முடியும் நானு ஆகியனால சில நேரங்கள்ல அதை மட்டும் நம்ம தொகுதி ஓட்டு நம்ம ஓட்டுன்னு பார்க்காம கொஞ்சம் மனது இடத்தோடு எடுக்கணும்ன்றதான் என்னுடைய இது அதனால இதுவரை மனசாட்சி கொண்டு செய்கிறேன் சார் குப்பையை வந்து பொதுமக்கள் கொட்டுறதா சொல்றீங்க காஞ்சிபுரம் மாநகராட்சி குப்பையை வையா ஊர்லயே போட்டுறாங்க ஏன் சொல்றேன் அதிகாரிகளே கொட்டுறாங்க சார் அம்மா போய் எங்க வேறு ஊர்லயே கொண்டா பாலாறு போட்டுறாங்கன்னு சொல்றாங்க அதிகாரிகள் ஆளுங்க எல்லாருமே ஊருக்கு அழைக்க பிள்ளை கொள்ளுற மாதிரி கொண்டாந்து ஏரியில குப்பையில கொள்ளிட்டு போயிடுறாங்க அதே இது இதுவரை குப்பையா அழணுன்ற ஒரு அவேர்னஸ் கொண்டாட்டாங்க இப்போ இல்லைன்னு சொல்ல எல்லா முனிசிபாலிட்டியும் எல்லாத்துக்கும் ஆனா அந்த குப்பையை எங்க கொட்டுதுன்றத மட்டும் சொல்லாம விட்டாங்க அதனால என்ன பண்றாங்க எடுத்துக்கோட்டை எங்க கொஞ்சம் இதுக்கு என்ன பண்ணி சொல்றீங்க நானும் என்னுடைய வேலூர்ல பெரிய தகராறு இருக்கு அதுக்காக நானே அதை கூட உட்காந்து பார்த்தேன் அப்போ இப்ப மறுபடியும் பண்றேன் என்ன மீன் தான் போறேன் நீங்க அதிகாரிகளை கொஞ்சம் வாங்க பண்ணலாமே சார் இந்த மாதிரி அடிக்கடிக்க பாருங்க கொட்டினா போடணும் நீங்க அதிகாரிகளை வாங்கலாமே பண்ணலாம் அப்புறம் அவங்க என்ன செஞ்சு வந்தீங்களா

நீதிமன்றத்தில் நிறைய இருக்கு தொகுதிக்கு வந்து வெள்ளை பிரச்சனை எல்லாம் தீர்த்து இனிமே பிரச்சனை இல்லாம மன நிம்மதியோட வாழ்வார்கள மக்களும் உத்தரவாத சட்டப்பேரவை அமைச்சர் கொடுத்ததுக்கு தொகுதி மக்களின் சார்பம் நன்றி தெரிவித்து பொன்னாடை அவரு குட்ட உத்தரவாதம் எல்லாம் நிர்வாகிச்சி கொடுத்தாரு நம்பி what